அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா நரசிம்மரை பற்றி தாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல மட்டும் கண் திறக்கும் சோளிங்கர் நரசிம்மரை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போதான் புதுசா நீங்க சேனலுக்கு வர்றீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோளிங்கர் மலை மீது தவக்கோலத்தில் வருடத்தின் 11 மாதங்களும் கண்மூடி அமர்ந்த நிலையில் காட்சி தரும் நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் தனது கண்ணை திறந்து தன்னை காண வரும் பக்தர்களை பார்த்த நிலையில் காட்சி கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சோளிங்கர் மலையில் வெறும் 24 நிமிடங்கள் எவர் ஒருவர் இருந்து வழிபடுகிறாரோ அவருக்கு மோட்சம் கிடைக்கும் அளவிற்கு நரசிம்மர் அருளை வாரி வழங்குவார் என்பது நம்பிக்கை. வெறும் 24 நிமிடங்கள் இருந்தாலே மோட்சம் தருவார் என்றால் அதிலிருந்து இந்த யோக நரசிம்மரின் கருணையை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். நினைத்ததை அருள் தரும் நரசிம்மர் என்பதும் சொல்லப்படுகிறது. திருமாலின் தசவதாரங்களில் மிகவும் சிறப்பானதும் தனித்துவமானதுமான அவதாரம் நரசிம்ம அவதாரம்தான். இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளான். அசைக்க முடியாத பக்தி மற்றும் நம்பிக்கை உடைய பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம் என்பதை இந்த உலகம் அறிய செய்த அவதாரம் இந்த நரசிம்ம அவதாரம். நாளை என்ற சொல்லை தன்னிடம் கிடையாது என பக்தர்கள் வேண்டிய உடனே வந்து அருள் செய்யக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் இந்த நரசிம்ம மூர்த்தி. நரசிம்மர் எப்படி உக்ர மூர்த்தியாக இரண்ய வதம் செய்தாரோ அதே போல் பக்தர்களிடத்தில் கருணை மூர்த்தியாக இருக்கக்கூடியவர் நரசிம்ம பெருமாள். பெருமாள் தனது பக்தன் பிரகலாதனுக்காக தூணிலிருந்து நரசிம்ம மூர்த்தியாக வெளிப்பட்டு இரண்யனை வதம் செய்த புராணம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் பெருமாள் தனது பக்தனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த காட்சி அங்கு மட்டும்தானே நிகழ்ந்தது. அந்த நரசிம்ம மூர்த்தியின் கோலத்தை தரிசிக்க தேவர்கள், முனிவர்கள் என பலரும் ஆர்வம் கொண்டு ஆங்காங்கே தவம் செய்தனர். அப்படி தவம் செய்த முனிவர்களையும் தேவர்களையும் காலகேய அசுரர்கள், கும்பாதர அசுரர்கள் என அசுர கூட்டங்கள் பலவிதமாக துன்புறுத்தி வந்தன. இதனால் ஆஞ்சநேயரிடம் தனது சங்கையும் சக்கரத்தையும் கொடுத்து அசுரர்களை வதம் செய்யும்படி அனுப்பி வைத்தார் நரசிம்ம பெருமான். அசுரர்களை அழித்த பிறகு சப்த ரிஷிகளும் தேவர்களும் ஆஞ்சநேயரும் கேட்டுக்கொண்டதன்படி அவர்கள் தவம் செய்த அதே மலை மீது தவம் செய்யும் நிலையில் யோக நரசிம்மராக திருக்காட்சி கொடுக்கிறார். தேவர்களும் ரிஷிகளும் தரிசித்த அதே கோலத்தில் இன்றளவும் சோளிங்கர் மலை மீது யோக நரசிம்மராக பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வருகிறார்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள சோளிங்கர் மலை மீது தவக்கோலத்தில் வருடத்தின் 11 மாதங்களும் கண்மூடி அமர்ந்த நிலையில் காட்சி தரும் நரசிம்மர் இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும் தனது கண்ணை திறந்து தன்னை காண வரும் பக்தர்களையே பார்த்த நிலையில் காட்சி கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. நரசிம்மர் வீற்றிருக்கும் இந்த மலைக்கோவிலை அடைய 1305 படிகள் ஏறி செல்ல வேண்டும். அருகில் அமைந்துள்ள சிறிய மலையில் சங்கு சக்கரத்துடன் காட்சி தரும் ஆஞ்சநேயரை தரிசிக்க 406 படிகள் ஏறி செல்ல வேண்டும். நரசிம்மரை காண ஏராளமான பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர். இந்த தலத்தில் பக்தர்கள் தங்களின் கோரிக்கைகளை தாயாரிடமும் ஆஞ்சநேயரிடமும் சொன்னால் போதும், அவர்கள் நரசிம்மரிடம் நமது வேண்டுதலை சேர்த்து விடுவார்கள் என்பது நம்பிக்கை. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக திகழும் இந்த தலத்திற்கு கடிகாசலம் என்றொரு மற்றொரு பெயரும் உண்டு. ஒரு நாளிகை அல்லது கடிகை என்பது 24 நிமிடங்களை குறிக்கும். இந்த தலத்தில் 24 நிமிடங்கள் எவர் ஒருவர் இருந்து வழிபடுகிறாரோ அவருக்கு மோட்சம் என்பது கிடைக்கும் அளவிற்கு நரசிம்மர் அருளை வாரி வழங்குவார் என்பது நம்பிக்கை. நரசிம்மர் கண் திறந்திருக்கும் கார்த்திகை மாதமான 5 ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விசேஷ சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இதில் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அன்று ஏராளமான பக்தர்கள் மலையில் குவிந்து நரசிம்மரை தரிசனம் செய்து வருகின்றனர். கற்கண்டு, வெல்லம், வாழைப்பழம், தயிர் சாதம் என நெய்வேத்தியம் படைத்து பக்தர்கள் வழிபாடு செய்கின்றனர். சில பக்தர்கள் வேட்டி சேலையும் நேர்த்திக்கடனாக செலுத்துகிறார்கள். மன வளர்ச்சி குன்றியவர்கள், பில்லி, சூனியம், ஏவல், தீராத வியாதி இருப்பவர்கள் யோக நரசிம்மரை வழிபட்டால் விரைவில் குணமாவதாக பக்தர்களின் நம்பிக்கை என்று சொல்லப்படுகிறது. குழந்தையின்மை, திருமண தடை நீங்கும் தலமாகவும் இது விளங்குகிறது. கேட்ட வரத்தை அள்ளித் தருபவராக நரசிம்மர் அருள் பாலித்து வருகிறார். நரசிம்மர் கண் திறந்திருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் சோளிங்கர் மலைக்கு சென்று நரசிம்மரை தரிசித்து அவரின் அருளை பெறலாம். நீங்களும் நரசிம்மர் பக்தராக இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு சென்று உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.